கும்பலி வந்திருக்கோம் நம்ம தமிழ்நாடு கேரளா பாடர் கும்பலி சபரிமலை போகிறதுக்கும் வந்திருக்கோம் கேரளா பாருங்கள் வாசலாம் இதே நம்ம இது தமிழ்நாடு இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் கேரளா இது பாடர்ன ஓரம் வரணும் போக கூடாது அப்பா வருவே வரணும் எடுத்து வரணும் நீங்க

Karnataka kundu Kerala ku papuram, Kerala pula vandapuram. Karnataka kundu Kerala ku papuram, Kerala தரமாக இருக்குள்ள வந்துட்டான் கேரளாவில் நல்ல மலை பனிமூட்டங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு சில பாருங்க நிறையா போகிறேன் நன்றி கேரளாவுக்குள்ளே வந்துட்டேன் கேரளாவுக்குள்ள கடையெல்லாம் பாருங்கள் கை வெடிச்சேண்ணா நல்லா பாருங்கள் சிப்ஸு நேந்திர சிப்ஸு சாப்படும் வந்து லாட்ரி தான் தமிழ்நாட்டு வண்டி தமிழ்நாட்டு மாதிரியே மக்கள் இங்கேயும் அவசரமா தான் பஸ் ஏறுது வருது கொஞ்சம் நின்று பொறுமையாத்தையும் ஏறணும்

என்ன போகிற முன்னாடி முடியாது போயிட்டு வால்மோ ஆய் வாங்க வாங்கிக்க